போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி ஒரு குறிப்பாக பேசுகிறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்குங்கிறத குறிப்பு பார்ப்போமே. அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில குறிப்புகள் தெரிஞ்சுக்குவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகுது. நிறைய பேருக்கு அப்பா இந்த சனி பெயர்ச்சியோட நமக்கு எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஐயோ சனி பெயர்ச்சி ஆகுதேன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நன்மையான விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததெல்லாம் எதிர்மறையான பலன் நடந்துருமோங்கிற பயம். அதே போல் எதிர்மறையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு மேலே இனி சனி பெயர்ச்சிக்கு மேலே இனி நல்லதே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அற்புதமான ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய நீதிமான் கர்மக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். எப்படியெல்லாம் பலன்கள் இருக்குது? மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய வீடு. மதம் பொதுவான குறிப்பாக மதம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் சார்ந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமருகின்ற பொழுது கோவில், மதம், அதே போல் குருமார்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்திற்குரிய விஷயங்களாக இருக்க வேண்டிய காலம் இந்த இரண்டரை வருடம். மீனராசியில் குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமர்கின்ற இரண்டரை வருட காலங்கள் சற்று கவனமாக இருக்கணும் மதம் சார்ந்தவர்கள், அரசியல் சார்ந்தவர்களுக்கெல்லாம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் பல விஷயங்களை நம்ம ஆய்வு செய்துக்கிட்டே வந்தோம். நம்ம ஒவ்வொரு குறிப்புகளாக பல விஷயங்கள், மாத கணிப்பு, தினப்பலனை, வார பலன்லாம் சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன், சனி பகவான் இரண்டரை வருட காலங்கள் ஒரு வீட்டில் இருப்பார். இவர் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். யாரையெல்லாம் பெருசாக இவர் தொந்தரவு பண்ற பண்ணுறது இல்லைங்கிறது வேணும் இல்லையா? பொதுவாகவே ஏழரை சனி வந்ததுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அஷ்டமச்சனி வந்தால், கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இதெல்லாம் நடந்ததுன்னா ஒரு பயம் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் தவறுதலாக செய்திருந்தால் கூட அவருடைய நேரம், இந்த நேரம் கிடைக்கும் பொழுது என்ன செய்கிறார், நம்ம செய்த விஷயத்தை நமக்கு அனுபவிக்க வைக்கிறார். அப்போ நம்ம நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்திருந்தோம்னா இந்த காலகட்டங்களில் நமக்கு பயம் இல்லை.
நம்ம தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்திருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் சிறு சிறு பலன்களை அந்த நாம் செய்ததற்கு தக்கவாறு பலன்களை ஏற்படுத்துறது தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் சொல்கிறோம். குறிப்பாக யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், சனி திசையும் ஏழரை சனியும் கூடுற காலம், இல்லை அஷ்டமச்சனி சேரக்கூடியவர்கள், கண்டகச்சனி அர்த்தாஷ்டமச்சனியெல்லாம் நடக்கும்போது ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் சனி திசையும் நடந்ததுன்னா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு குறிப்பு. அதே போல் அவரவர்களுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரு மூணு முறை இந்த சனி பகவான் ஏழரை சனியாக வருவார். மூன்று முறை வருவார். முதல் ரவுண்டும் இரண்டாம் முறை மூன்றாவது முறைன்னு கணக்கு இருக்குது. இதில் முதல் முதல் முறையாக இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய முதல் ரவுண்டில் ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அனுபவ ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் பலன்கள் தீமையான பலன்களும் இருக்கும். என்னென்னா இந்த பலன்லேருந்து நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிக்கணுங்கிறதுக்காக. அதே போல் இரண்டாவது முறையாக ஏழரை சனி அஷ்டமச்சனி இதெல்லாம் நடக்கும் இல்லையா, ரெண்டாவது தடவையாக ஏழரை சனி நடக்குது இல்லையா, அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பழைய அனுபவத்தினுடைய காலமாக இருந்தாலும் ஒரு நல்ல லாபமும் இருக்கும், ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இருந்தாலும் சிறிது தீமையான பலன்கள் இருக்கும் இந்த இரண்டாவது முறையாக ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு. மூன்றாவது முறையாக மரணச்சனி, ம மரணத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த காலகட்டங்களில் மரணம் நடக்குதுன்னு சொல்லலை. இதை சில ஆய்வுகள் நிறைய இருக்குது. ஜனனகால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு போக வேண்டியது ரொம்ப அவசியம். பல குறிப்புகள் சனி பகவானை பற்றி இருக்குது. நம்ம ஒவ்வொரு காணொலியில் ஒவ்வொரு விஷயங்களை நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோமே. மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் ஒரு அற்புதமான காலம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவோம். இந்த அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் சிறிதல்ல. கடகராசி நண்பர்கள் கடந்த இரண்டரை வருட காலங்கள் பார்த்த துன்பங்கள் மிக அதிகம். எந்த இடத்துலையும் பெருசாக ஒரு மாற்றம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை, தடைகள் அதிகம், மனச்சோர்வுகளாகவே இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். எடுத்ததெல்லாம் வெற்றி. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிலே இருக்கக்கூடிய காலத்தில் அற்புதமான மாற்றங்கள், வளர்ச்சிகள் இறைவனுடைய அனுகூலத்தோடு ஏற்படக்கூடிய அமைப்பு கடகராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச்சிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்படுகின்றது. எல்லாமே லாபம். இது வரைக்கும் நமக்கு எல்லா தடைகளும் அப்படியே சிறிது சிறிதாக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன் சிறிது சிறிதாக சொல்கிறோம் அப்படின்னா, சனி பகவான் மந்தக்காரகன், எதை செய்தாலும் மெதுவாக செய்வாராம். லாபங்களும் சிறிது சிறிதாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான சூழ்நிலையை இந்த இரண்டரை வருட காலங்களில் ஏற்படுத்துவார் கடகராசி நண்பர்களுக்கு. சகோதர வழியிலே கொஞ்சம் அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமானதாக அமையும். பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனியில் எல்லா முயற்சியும் தடைபட்டே போயிருக்கும். செய்த முயற்சியெல்லாம் பலன் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சியில் சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசி நண்பர்களுக்கு ஓர் அற்புதமான காலம். இறைவனுடைய அனுகிரகத்தால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்துணையும் வெற்றிகரமானதாக அமைவதை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் முயற்சி, புதிய புதிய முயற்சிகள், சகோதர வழியிலே அனுகூலம், எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றிகரமானதாக அமைகிறது. இவ்வளோ சிறப்பு மிகுந்த காலம் இந்த அஷ்டமச்சனி முடிந்து சனி பகவான் ஒன்பதில் வரக்கூடிய காலம். பழைய கடன் பாக்கிகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். நிறைய கடன் சுமையில் கடகராசி நண்பர்கள் நிறைய பேர் தவிச்சிருப்பாங்க. எந்த ஒரு தீர்வுமே கிடைச்சிருக்காது. ஏன்னா வருமானம் போதிய அளவுக்கு இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, என்னால் வட்டியே கட்ட முடியல, இப்படியெல்லாம் நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளான கடகராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு வரமான காலம். பழைய கடன் பாக்கிகளெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை, புதிய கடன்களை உருவாக்குறதும் புதிய கடன் வாங்கிறதும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் தொடர்பான விஷயத்துக்கெல்லாம் சில கடன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது, வருமான உயர்வு ஏற்படுறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்குது. நிறைய எதிர்ப்பான சூழ்நிலையில் இருந்த, மறைமுகமான எதிர்ப்புகளோடு இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இது வரம் இந்த காலகட்டம். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சிக்காக எத்தனை கடகராசி நண்பர்கள் காத்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் ஒரு மாற்றம் உருவாகணும் இல்லையா? ஏன்னா ஏழுல சனி இருந்தப்பையும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கும். எட்டில் சனி இன்னும் தொந்தரவு பண்ணியிருக்கும் கடகராசி நண்பர்களை. இப்போது சனியினுடைய பெயர்ச்சி ஒரு அற்புதமான காலமாக அமைகின்றது. இருந்தாலும் தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல் பசுமாடு, இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் செய்வாங்க இல்லையா, வேளாண்மை சார்ந்த விஷயங்கள், அதே போல் பசுமாடு வச்சிருக்கிறது, ஆடு வச்சிருக்கிறது, இவர்களெல்லாம் சற்று கவனமாக கையாள வேண்டிய சூழ்நிலை. அந்த கால்நடை பராமரிப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி நண்பர்கள் அவர்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு நிச்சயம் தேவை இந்த காலகட்டத்தில். ஒரு வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலை, உயர்வான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுவதை நாம் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் உணர முடியும். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு நீங்கியதே ஒரு மிகப்பெரிய வரம். ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா சொல்லியிருக்கக்கூடிய நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அற்புதமான பலன்களாக நடப்பதை நீங்கள் உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் அஷ்டமியில் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க.
அஷ்டமி வழிபாடு பைரவர் கோவிலில் செய்கின்ற பொழுது நன்மையான பல விஷயங்கள் மாறுவதை நீங்கள் உணர முடியும். கடகராசி நண்பர்கள் கொஞ்சம் செய்து பாருங்க. தீபமிட்டு வழிபாடு செய்யுங்க. தினமும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு செய்துட்டு பதினைந்து நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில் உங்களுடைய தேவைகளை எல்லாம் வைத்து அந்த இறைவனுடைய பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியான சூழ்நிலை தெரியும். இதை செய்ய செய்ய பலன்கள் கிடைக்கத நீங்கள் உணர முடியும். கோவிலில் செய்யுங்க, மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இன்னும் நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்க எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.